Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் இஸ்ரேல் ஈரான் சீஸ்ஃபயரை அறிவித்ததன் காரணமாக உலக பங்குச் சந்தைகள் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகியிருக்கு. அதை பேஸ் பண்ணி இன்றைக்கான இந்திய market டும் காலையில் ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு இரநூறு பாயிண்ட் கேப் அப்பில் நிஃப்டி ஓப்பன் ஆச்சு. அதே மாதிரி sensex வந்து ஒரு எழுநூறு பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பன் ஆனது. பட் இருந்தாலும் க்ளோசிங் வந்து நிஃப்டி வந்து ப்ளஸ் வந்து ஒரு எழுபத்தி ரெண்டு பாயிண்டில் முடிவடைஞ்சிருக்கு. அதாவது இருபத்தி ஐயாயிரத்தி நாற்பத்தி நாலில் முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங் அதாவது திரும்பவும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்கில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன, பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கி intraday க்கான மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே இருபத்தையாயிரத்தி இரநூறு கிட்ட தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆன உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஒரு செல்லிங் வந்ததுனால திரும்ப கீழே வர market, அதாவது கீழே வர மாதிரி வந்துட்டு அங்கேருந்து சூட்டப் ஆகி திரும்ப market வந்து மேலே போயிருக்கு. மேலே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினேழு வரைக்கும் டே ஹை போயிருக்கு. அதேமாதிரி டே லோ வந்து இருபத்தி ஐயாயிரத்தி ஏழு வரைக்கும் டே லோ வந்திருக்கு. இப்போ ஆஃப்டர்நூன் அதுக்கப்புறம் பார்த்தீங்க market இனுடைய செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு செல்லிங் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ market வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு பிறகு இந்த இருபத்தி ஐயாயிரத்தி முந்நூறு ரேஞ்சை டச் ஆனவொடனே market இல் வந்து ஒரு profit புக்கிங் வரவும் market திரும்ப கீழே வர ஆரம்பிக்கிறதுனால இருபத்தையாயிரம் சப்போர்ட் எடுத்து இருபத்தையாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்கிலிருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ திரும்ப சப்போர்ட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தையே வந்து market டால் பிரேக் பண்ணி கீழே வரல. அதனால் இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இந்த இருபத்தையாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட் ஆகும். அது அடுத்த சப்போர்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டாகவும் ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே வர்றதுக்கான சப்போர்ட்டு. அதே மாதிரி மேலே ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ், அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதையும் உடச்சிது அப்படின்னா இன்றைக்கான ஹை தான் இருபத்தி அஞ்சு முந்நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து மேலே அப்சைடுக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் தான். இது வந்து எல்லாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தது நாளைக்கான market இல் வந்து பை அபோவ் செல் பிலோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ இன்றைக்கான market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு இரநூறை உடச்சிட்டு திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு நூற்றி நாற்பது ரேஞ்சில் வந்து திரும்ப அங்கேயும் மேலே போக முடியாமல் திரும்ப கீழே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நாளைய market டை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது அதாவது இந்த லெவல்ஸ் இந்த இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நா சாரி இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகும் பட்சத்தில் நம்ம கோ டு லாங், அதாவது மேலே போகிறதுக்கு கன்சிடர் எடுத்துக்கலாம். இல்லை செல் பிலோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை உடச்சி market சஸ்டெயினாக கீழே இருக்குது, அதாவது இந்த லைன் இதை உடச்சிட்டு market வந்து கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். அதாவது மெயினான ரெண்டு ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். ஒன்று வந்து இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இருபத்தி ஐயாயிரத்தை உடச்சி market கீழே கன்சி சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். நல்ல செல்லிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தை உடச்சிருச்சு கீழே இருக்குது அப்படின்னா நல்ல செல்லிங் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான லெவல்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.